சங்கீதம் ஒன்பது பத்து. கர்த்தாவே, உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறதில்லை. ஆதலால் உமது நாமத்தை அறிந்தவர்கள் உம்மை நம்பியிருப்பார்கள். விளக்கம்: தேவன் நம்முடைய இக்கட்டு நாட்களிலே நமக்கு அடைக்கலம் தருகிறவர். தம்மை உண்மையாய் தேடுகிறவர்களை அவர் கைவிடுகிற தேவன் அல்ல. நாம் அவரையே முழுமையாக நம்பியிருக்கிறபடியால் அவர் நமக்கு கேடகமாயிருக்கிறார். நாம் நம்பினவர் நம்மை கைவிட்டாலும் கைவிடாதவர் நம் இயேசு மாத்திரமே. எனவே நம்மை என்றென்றைக்கும் கைவிடாத தேவனை நன்றியுள்ள இதயத்தோடு துதிப்போமாக. ஆமேன்.
Psalm chapter nine, verse ten. Those who know your name trust in you, for you, Lord, have never forsaken those who seek you. Amen.